Cinereporters channel viewers அனைவருக்கும் வணக்கம். அதாவது நம்ம தமிழ் சினிமாவில் நாளொரு மேனி பொழுதொரு வண்ணமாக வந்து நிறைய படங்கள் வந்துக்கிட்டே இருக்கும். இந்த படங்களில் மிகப்பெரிய நடிகர்கள், நட்சத்திர பட்டாளங்கள், சின்ன சின்ன நடிகர்கள், பெரிய இயக்குநர்கள், அறிமுக இயக்குநர்கள் இப்படின்னு சொல்லி தமிழ் சினிமாவில் வந்து என்ன அப்படின்னு கேட்டோம் அப்படின்னா படங்கள் வந்து அப்படியே டக்கு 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 டக்குன்னு வந்துக்கிட்டு இருக்கிற காலங்கள் வந்து இன்னும் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இப்படி இருக்கிற நேரத்தில் என்னாச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த படத்தை எடுக்கிறதுக்கு ப்ரொடியூசர் அப்படின்னு ஒருத்தர் கண்டிப்பாக வேணும். அவருடைய பணத்தில் தாங்க படங்கள் வந்து தயாராகும் அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். இப்படி இருக்கிற நேரத்தில் என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எதிர்பார்த்த படங்கள் நிறைய படங்கள் வந்து மிகப்பெரிய அளவில் பணத்தை தேடித்தராமல், வெற்றியை தேடித்தராமல் நிறைய நஷ்டப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி நிறைய இயக்குநர்கள்கிட்ட வந்து விநியோகஸ்தர்கள் வந்தும் ப்ரொடியூசர்கள் வந்து புலம்புறதை நாம கேட்டிருக்கிறோம். இப்படிப்பட்ட அந்த நேரத்தில் என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சூப்பர் ஸ்டார் அவருடைய படமான பாபா ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்துச்சு. ஆகா, தலைவர் தலையில் கர்ச்சிப்லாம் கட்டியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா துண்டு அப்படி எடுத்து ஒரு இந்த அயன் பாக்ஸ் இருக்குது பாருங்க, அதை வச்சு அப்படியே சுழட்டி சுழட்டி வில்லன்களையும் அவரை எதிர்த்து அடிக்க வர்ற அந்த அடியாள்களையும் அடித்து அந்த ஃபைட்டில் பறக்க விட்டுருப்பார். இந்த மாதிரி சீன்லாம் சூப்பராக இருக்கும் அப்படின்னு உள்ள நினச்சி போய் ஒரு எதிர்பார்ப்போட பார்த்துட்டு இருந்த ரசிகர்களுடைய மனசில் வந்த ஒரே ஒரு வார்த்தை, கதம் கதம். இந்த படத்தை இந்த ஒரு தடவை பார்த்தா போதும் அப்படிங்கிற அளவுக்கு தான் இருக்கிற மாதிரி இருந்தால் விமர்சனங்கள் அந்த காலகட்டங்களில் வந்துட்டு இருந்தது. அதோட மட்டும் இல்லாமல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாபா படம் வந்து அவங்களுக்கு மிகப்பெரிய அளவில் எதிர்பார்த்த வசூலை தரலையாம். அடா, சூப்பர் ஸ்டார் படமே இப்படி ஆகி போச்சு அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கிற நேரத்தில் உலகநாயகன் படம் எப்படியும் அவர் வந்து வசூலை போட்டு எடுத்துருவாருங்க. ஏன்னா அவருக்கு அவ்வளோ திறமை இருக்குது, அவர் அப்படி நடிப்பார், அவர் இப்படி நடிப்பார், அவர் நடிப்பாலேயே மக்களை வந்து தியேட்டருக்கு வர வச்சிருவாருங்க அப்படின்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த நேரத்தில் வந்த படம் தான் பஞ்சதந்திரம். அதாவது நம்ம ஜெயராமு, ஸ்ரீமன்னு, இப்படி நண்பர்கள் அஞ்சு பேர், ரமேஷ் அரவிந்த் அப்படின்னு சொல்லி இந்த நண்பர்கள் அஞ்சு பேரும் சேர்ந்து அடிக்கிற லூட்டி, அப்புறம் கமலஹாசனுடைய காதல் வாழ்க்கை, அது குடும்ப வாழ்க்கை எப்படி பாதிச்சுது அப்படிங்கிறத மையமாக வச்சு நம்ம கே எஸ் ரவிக்குமார் டைரக்ஷனில் வந்த படம் தான் பஞ்சதந்திரம். அந்த படத்தில் கூட Mary John Mary John Sunday go Sunday அப்படின்னு ஒரு பாட்டு கூட வந்து அது ரொம்ப பெரிய அளவில் ஹிட்டாச்சு. இந்த படத்தில் வந்து முக்கியமான இன்னொரு விஷயம் என்ன கேட்டீங்கன்னா, சிம்ரன் வந்து நம்ம கமலஹாசனுக்கு ஜோடியாக நடிச்சிருப்பாங்க, பைலட்டாக வரக்கூடிய கமலஹாசனுக்கு. இப்படி பார்த்தோம் அப்படின்னா அந்த படம் வந்து காமெடியில் வந்து நல்ல ரசிகர்கள் மத்தியில் பேர் வாங்கினாலும், அந்த டைமிங் காமெடியில் பேர் வாங்கினாலும் எதிர்பார்த்த அளவுக்கு வசூலை கொடுக்காம அந்த ப்ரொடியூசருக்கு டைமிங் மோசமாக இருந்தது. அதனால் எனக்கு வந்து பஞ்சதந்திரத்தில் வந்து மிகப்பெரிய ஒரு நஷ்டம் ஏற்பட்டுச்சு உண்மையை சொல்ல போனால் அப்படின்னு சொல்லி அந்த படத்தை இயக்குனர் தேனப்பன் இருக்கிறார் பாருங்க, பி எல் தேனப்பன். அவர் வந்து ஒரு பேட்டியில் சமீபத்தில் சொல்லியிருக்கிறாரு, அப்புறம் பம்மல் கே சம்பந்தத்தை விற்று தாங்க ஓரளவு அந்த காசை நான் அடைச்சேன், அப்படி எனக்கு சரி கட்டினேன் அந்த ஈட நஷ்டத்தை வந்து நான் ஈடு கட்டினேன் அப்படிங்கிற மாதிரி புலம்பி தள்ள வச்ச அந்த படம் தான் பஞ்சதந்திரம். ஆனால் நல்லா பார்த்தீங்கன்னா அந்த படத்தை பார்த்துட்டு வர நம்மளாம் நிறைய சிரிச்சுட்டு வந்தோம். ஆனால் அந்த படத்தினுடைய தயாரிப்பாளர் மட்டும் யாருக்கும் தெரியாமல் கொஞ்சம் சோகமாக இருந்திருக்கிறார் அப்படிங்கிற செய்தி இப்போ தான் வெளியில் வந்திருக்கு. இதோடு மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நம்ம அமீர் நடித்த பருத்திவீரன் படத்தில் அவருக்கு கூட ஏதோ சம்பளம்லாம் பாக்கி தர வேண்டியிருக்குதான். அவரும் கிட்டத்தட்ட ரொம்ப வருஷமாக கோர்ட்டு கேஸுக்குன்னு போனவர் இன்னும் அலைஞ்சிக்கிட்டு தான் இருக்கிறாரு. ஆனாலும் அவருக்கு படத்துக்கு எடுக்கப்பட்ட அந்த படத்துக்கான சம்பளம் வந்து சரியாக வந்து போகல அப்படிங்கிற ஒரு செய்தியும் நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம். ஆனால் என்ன நடந்தாலும் பாருங்கள், நாம் சிரிக்கிற மாதிரி அந்த தயாரிப்பாளர்களும் சிரிக்கணும்லாங்க. அப்போ தானே நமக்கு நிறைய நல்ல நல்ல படங்கள் கிடைக்கும்.